வாழ்க வளமுடன். Srignanavasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். தமிழ் புத்தாண்டு 2024 நிகழப்போகும் குரோதி வருடம் ஏற்றம் தருமா என்பதை தெரிந்து கொள்வோம். நிகழும் மங்களகரமான சுவாதி ஸ்ரீ சோபகிருது வருஷம் உத்தராயணம் பங்குனி மாதம் 31ஆம் தேதி 13/4/2024 அன்றைய தினம் சனிக்கிழமை சுக்லபட்ச சஷ்டியும் மிருகசீரிஷ நட்சத்திரமும் சோபன நாம யோகமும் பாலவ கரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி இரவு மணி 8:26க்கு விருச்சிக லக்னத்தில் ஸ்ரீ குரோதி வருஷம் பிறக்கிறது. குரோதி தமிழ் ஆண்டு கோரமான வருடம். எங்கும் கொள்ளை, களவு, பகை பெருகும். திருடர்கள் மக்களை தாக்கி அழிப்பர். ஊரில் பயம் மிகுதியாகும். மழையும் தேவையான நேரத்தில் மிகவும் குறைவாகவே பொழியும். எங்கும் காய்கறிகளின் பற்றாக்குறை காணப்படும். பயிர்களும் மிகவும் அற்பமான விளைச்சலை தரும் என்று வெண்பாவில் சொல்லப்பட்டுள்ளது. பொது பலன்கள். இந்த குரோதி ஆண்டை பொறுத்தவரை மிதமான மழையும் மத்திய அரசின் நிலையான ஆட்சியும் பல முக்கிய தலைவர்களுக்கு பல புதிய பதவி உயர்வுகளும் ஏற்படும். மாநில அரசுகளில் உட்பூசல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் ஏற்படலாம். இந்த ஆண்டு 9 புயல்கள் உருவாகி அதில் 4 புயல்கள் பலவீனம் அடைந்து மற்ற புயல்களினால் மிதமான மழை ஏற்படும். ஆறு, ஏரி, குளம், குட்டை, கால்வாய்களில் ஓரளவு தண்ணீர் நிரம்பும். இந்த ஆண்டு புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களில் வால் நட்சத்திரங்கள் தோன்றும். இந்த ஆண்டு அயல் நாடுகளில் மூலதனம் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி மூலம் வருவாய் அதிகரிக்கும். இந்த ஆண்டு பூமி, நிலம், வீடு, மனை விலை சற்று குறையும். பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய், எரிவாயு, தங்கம் விலை அதிகரிக்கும். இந்த ஆண்டு புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களில் ஓரளவு மழையும் கடல் கொந்தளிப்பும் கடல் சீற்றங்களும் ஏற்படும். ராகு பகவானுடைய சஞ்சாரத்தினால் இந்த ஆண்டு அதிகமான காற்று, வெள்ள பாதிப்பு ஏற்படும். இதனால் கடலோர மக்களுக்கு உயிர் சேதம், பொருள் சேதம் ஏற்படும். மேற்கு பகுதியில் ஏற்படக்கூடிய காற்று கிழக்கு மற்றும் வடக்கு பகுதிகளில் சேதத்தை ஏற்படுத்தலாம்.
அயல் நாடுகளில் அமெரிக்கா, ரஷ்யா வளைகுடா நாடுகளில் ஓரளவு பொருள் சேதம் ஏற்படலாம். இந்த ஆண்டு ராஜாவாக செவ்வாய் வருவதால் மத்திய அரசுகளில் நல்ல வருவாய், பங்குச்சந்தை சம்பந்தப்பட்ட துறையில் முதலீடும் அதிகம் ஏற்படும். அரசுகளின் முயற்சியினால் கல்வித்தரம் சர்வதேச அளவில் உயரும். மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே நட்புறவு நீடிக்கும். மந்திரியாக சனி வருவதால் பெண்களுக்கு இந்த வருடம் நன்றாக இருக்கும். இராணுவம் சம்பந்தப்பட்ட துறைகளில் பல புதிய நவீன ஏவுகணைகள் சேர்க்கப்படும். காவல்துறை நவீனமாகும். கார், லாரி, பஸ் இதர வாகனங்கள் நவீனமயமாக்கப்பட்டு விலை உயரும். சேனாதிபதியாக சனி வருவதால் போர் பதற்றம் தணிந்து பேச்சுவார்த்தைகளில் மூலமாக நாடுகளுக்குள் ஒற்றுமை ஏற்படும். பொதுவாக இந்த ஆண்டில் சந்திரன் பலமாக இருப்பதால் இராணுவம், காவல்துறை, ஊர்காவல் படை இதர துறைகளில் பெண்கள் அதிகமாக சேர்க்கப்படுவார்கள். மேக அதிபதியாக சனி ஆட்சியாக இருப்பதால் வருட வெண்பாவையும் தாண்டி ஓரளவு மழை பெற முடியும். அணைகள் முக்கால்வாசி நிரம்பும். காய்கறி வகைகள், பழங்கள், பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துக்கள் விலை ஏறும். சிறுதானியங்களின் உபயோகம் அதிகரிக்கும். நிராதிபதியாக செவ்வாய் இருப்பதால் மது வகைகள், தேயிலை, காப்பி, லாகிரி வஸ்துக்கள் வகைகள் விலையில் நல்ல மாற்றம் ஏற்படும். ஈரான், ஈராக், அமெரிக்கா, கொரியா ஆகிய நாடுகளில் உள்நாட்டு குழப்பங்கள், மனக்கசப்புகள் ஏற்படலாம். America, Afghanistan, Pakistan, Iran, Iraq, Indonesia, Japan ஆகிய நாடுகளில் பூமி வெடிப்பும் நிலநடுக்கமும் ஏற்படும். அமாவாசை பௌர்ணமி காலங்களில் கடல் சீற்றம் அதிகரிக்கும். மத்திய அரசு வரிகளில் மதிப்பை உயர்த்தும். கல்வி நவீனப்படுத்தப்படும். சர்வதேச உறவுகள் மேம்படுத்தப்படும். பொருளாதாரத்தின் விகிதத்தில் நல்ல மாற்றம் ஏற்படும். மந்திரியாக சனி பகவான் வருவதால் நீர் சம்பந்தப்பட்ட பொருள்கள், பெட்ரோலிய பொருள்கள், பெயிண்ட், எண்ணெய் வகைகள் ஆகியவற்றை விலை சற்று உயரும். பெண்களுக்கு எல்லா துறையிலும் முன்னுரிமை அளிக்கப்படும். பெண்களுக்கு அதிகமாக மாநிலங்கள் தரப்படும். மேக அதிபதியாக சனி பகவான் வருவதால் நெல், கோதுமை, தானியங்கள், சோளம், நவதானியங்கள் நன்கு விளையும்.
சஸ்யாதிபதியாக செவ்வாய் பகவான் இருப்பதால் மங்கள காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடைபெறும். மேலும் மனிதர்களுக்குள் இருக்கக்கூடிய பூசல்கள் குறையும். சனி பலத்தால் இந்த ஆண்டு போர் பதற்றம் குறையும். துவர்ப்பு சுவையுள்ள பொருட்கள், கசப்பு சுவையுள்ள பொருட்கள், மருத்துவ குணமுள்ள பொருட்கள் ஆகியவை விளைச்சல் அதிகரிக்கும். கம்பு, கேழ்வரகு, சோளம், சிறுதானியங்கள் அதிகமாக விளையும். அதற்கேற்றாற்போல் மழையும் இருக்கும். மஞ்சள், குங்குமப்பூ, வாசனை கஸ்தூரி, சந்தனம் போன்றவை நன்கு உற்பத்தியாகும். விலை சற்று ஏறும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Srignanavasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.